நெட்ட, அடியே நெட்ட, எழுந்துருடி. எருமை, எழுந்து தொலைடி. என்ன இவ கும்பகரண மாதிரி படுத்து தூங்குறா? அடியே நெட்டு.
ஐயோ அம்மா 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 அம்மா.
அடி குந்தாணி, எங்க வாடி படுத்து தூங்குவாங்க? கொஞ்சமாவது அறிவு இருக்கா பாரு இவளுக்கு. தூங்குற இடத்த பத்தி நல்லா சீ.
வசந்தி வந்துட்டியா? ஆ ஏண்டி உனக்கு மனசாட்சி இருக்காடி கொஞ்சமாவது? இல்லை தெரியாம தான் கேட்குறேன், மனசாட்சி இருக்கா? எத்தனை மணிக்குடி போன? ஏய் முக்கிய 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 இருந்தா கூட இந்த காம நேரத்துல காலை கடன் வேலையை சட்டனா முடிச்சுட்டு வந்துடலாம். ஏண்டி ஒரு பொம்பளை ஒரு மணி நேரம் உக்காந்தாடி ஆயிப்போவா? எப்பா பாப்பா சாமி, நீ எப்போ வருவ எப்போ வருவன்னு பார்த்து நான் தான் இங்க அப்படியே பட்டைய போட்டு தூங்கியே விட்டேன்.
கண்டு வைக்காதடி. ஐயா, ஆய் வரதெல்லாம் கண்டு வைப்பாங்களா?
சீ, கண்ணு வைக்கிறாங்களா? அடி கேளச்சிருக்கியே. என்னடி பண்ண இம்புட்டு நேரம் என்ன பண்ண? அவசரமா வருதுன்னு தானே சொன்னேன். அவசரமா வந்தா போனமா வேலையை முடிச்சோமா வந்தமான்னு இருக்கணும். ஒரு பொம்பளை எம்புட்டு நேரம் உக்காந்துருப்ப?
போன இடத்துல என் புருஷன் போன பண்ணி தொலைஞ்சிட்டாரு. மவரசம் போன வைக்கவே இல்ல. அப்புறம் நானும் என்ன செய்யறது, கம்பெனி கொடுக்கலாம்னு சொல்லி அப்படியே உட்காந்துட்ட முடியே.
அடியே போன் பேச வேண்டிய இடமாடி இது. ஆய்காட்டுல வந்து போன பேசிக்கிட்டு நிக்கிறா பத்தியா இவ? இவளை நான் என்னத்த சொல்றது? நீயும் சரியில்லை, உன் புருஷனும் சரியில்லை. இப்பதான் பதினாறு வயசு லவர்ஸ் இவங்க ரெண்டு பேரும். எந்நேரமும் போன்லயே கடலை போட்டுக்கிட்டே தான் இருப்பாவ.
உனக்கு என்ன, உன் புருஷன் உன் வீட்டுல இருக்காரு, அதனால நீ எப்ப நினைச்சாலும் பேசுவ. என் புருஷன் அப்படியா வெளிநாட்டுல இருக்காரு. சரி சரி, காஞ்சிட போதே சீக்கிரம் வா, போய் கழுவிட்டு வேலையை பார்க்கலாம்.
சீ கரும கரும வந்து தொலை.
வீடியோ கால் பேசினதால செல்லுல சார்ஜர் நிக்கல. வீட்டுக்கு போய் சீக்கிரம் சார்ஜ் போட்டுட்டு போன் போடுன்னு சொன்னாரு.
ஐயய்யா, இந்த லட்சணத்துக்கு வீடியோ கால் வேறையா? ஆண்டி ஐயோ என் வாயு கூசுது கேக்குறதுக்கு.
போடி போ போ, பத்து நாள் உன் புருஷன் வெளில போய் இருந்தா தெரியும் உனக்கு நான் என்ன சின்ன பண்ண மாவரம்னு. அந்த மனுஷன் நிம்மதியா ஆகி போக விடுறாரா?
நீ தான் அலாரம் மட்டும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை அந்த ஆளுக்கு போன் எடுத்துக்கிட்டே இருக்கிய. உங்கடா நம்ம போன் பண்ணாம விட்டுட்டா அந்த மனுஷன் அவங்க ஆத்தாளுக்கும் அவங்க தங்கச்சிக்கும் போன் பண்ணி நல்லா விசாரிச்சிருவாருன்னு உனக்கு ஒரு பயம் உள்ளுக்குள்ள.
ஆமா ஆமா பாயந்தா போ.
பேச்சியப்பன், என்னாச்சு உடம்புக்கு? ஏன் இவ்வளோ டல்லா இருக்கீங்க? சுகர் டேப்லெட், பிபி டேப்லெட்லாம் கரெக்டாக போடுறீங்கல்ல?
எங்கே சார் அவர் மாத்திரையெல்லாம் முழுங்குறாரு? எந்த நேரமும் சாப்பிடாமலே இருக்காரு. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு சார். வீட்டுல பாப்பாவுக்கு நிச்சயம் வச்சிருந்தோம், அன்னைக்கு கூட உடம்புக்கு முடியலன்னு வந்து போத்திக்கிட்டாரு. இவரெல்லாம் நான் என்ன சொல்றது?
பேச்சியப்பன் பாருங்க, உங்க மனைவி எவ்வளோ கவலைப்படுறாங்கன்னு.
காலையில இருந்து நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு ரொம்ப இம்சை பண்ணிட்டாரு.
ம் ம், ம். பேச்சியப்பன், நீங்க சொல்லுங்க, உங்க உடம்புக்கு என்ன செய்யுது? உடம்புக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை டாக்டர். மனசு தான் ஒரு மாதிரி சஞ்சலமா இருக்கு. மனசு சரியில்லை. மனசு நல்லா இருந்தா தானே உடம்பு நல்லா இருக்கும். எனக்கு எனக்கு உங்ககிட்ட தனியா பேசணும். மேடம், நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க.
ம், தாராளமா பேசுங்க. வீரா வா, வெளில இருக்கலாம்.
வீரா, நீ இங்கேயே இருப்பா. சொல்லுங்க, என்ன பிரச்சனை? வீரா, அப்பா கிட்ட வா.
இல்ல பரவாயில்ல, நான் இங்கேயே இருந்துக்க.
பாத்தீங்களா டாக்டர், நான் பெத்த பையன் என் பக்கத்துல கூட வர மாட்டேங்கிறான். என்னை அப்பான்னு கூட கூப்பிட்டது கிடையாது. இப்படியெல்லாம் இருந்தா என் மனசு எப்படி டாக்டர் சந்தோஷமா இருக்கும்? ஒரு நாளாவது அப்பா சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பானா? சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்க வேண்டாம், அப்பான்னு கூப்பிட்டுருப்பானா இவன்? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? என்னால் முடிஞ்ச வர எனக்கு உடம்புல தெம்பு இருந்த வர நல்லா சம்பாரிச்சு சொத்து சுகமெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன். இப்போ முடியாத நேரத்தில் பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சா என் பையன் என் கூட ஒட்டவே மாட்டேங்கிறான் டாக்டர். வீரா, என்னப்பா இதெல்லாம்?
டாக்டர் இப்போ என்ன சொல்றது? இல்ல டாக்டர், இவர் எப்பவும் ரொம்ப லோன்லியாவே இருக்காரு. அதனால தான் நான் இவர் கூட அவ்வளவோ இன்ட்ராக்ட் ஆகல.
வீரா, நீங்க சொல்ற பதில் உனக்கே சரியா இருக்கா?
இல்ல டாக்டர், எனக்கு இவர் பண்றது எதுவுமே பிடிக்கல. எப்ப பாரு தங்கச்சி தங்கச்சின்னு அவங்க தங்கச்சியை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாரு. எங்களை பத்தின கவலை இவருக்கு இல்லவே இல்ல. இப்ப கூட நீங்க இருக்கிறதாலதான் இவர் என்ன பத்தி பேசுறாரு. அது உண்மையா இல்லையான்னு கேளுங்க.
பேச்சியப்பன், உங்க பையன் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க. டாக்டர், என் தங்கச்சியை பத்தின கவலை எனக்கு இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என் பிள்ளைங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் ஸ்டாப் பண்றீங்களா? எங்களை பத்திலாம் உங்களுக்கு கவலை இருக்குன்னு சொல்லாதீங்க. அதை நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. மே
என்னையா என்ன வீரா?
உங்க ஹஸ்பண்ட் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா?
என்னங்க டாக்டர் என்ன சொன்னாரு?
பசங்க யாரும் சரியா பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாரு, அவ்வளோதான். மா, இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன். சாதாரண மைல்டு அட்டாக் தான். இதே மாதிரி இவர் எல்லாத்தையும் போட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா சிவியர் அட்டாக்காக மாறிடும். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மூணு வேளையும் நல்ல சாப்பாடாக கொடுங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ண விடாதீங்க. முதல்ல ரொம்ப ஷாக்கிங்காவோ ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியே எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க. ஓகேவாம்மா? இவர் உடம்பு இருக்கிற கண்டிஷனுக்கும் இப்போ வந்திருக்க அட்டாக்கும் நெக்ஸ்ட் அட்டாக் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? விஜயப்பன், அப்படியே படுத்துக்கோங்க.
ஓகே டாக்டர், ரொம்ப thanks.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோப்பா.
ஓகே டாக்டர், நான் பாத்துக்கிறேன்.
அப்போ நான் கிளம்பட்டுமா?
ரொம்ப thanks doctor. Okay என்ன சொன்னாரு?
நாங்க யாரும் அவர்கிட்ட பேசுறது இல்லையா, அவங்க தங்கச்சியோட ஞாபகமாவே இருக்கான், அவ்வளவுதான் மாமி.
ம் ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும். வீரா, நீ வேணா உங்கள் அத்தை வீட்டுக்கு போய் உங்கள் அத்தை கிட்ட இந்த மாதிரி உங்கள் அண்ணனுக்கு உடம்பு முடியல வந்து பார்த்துருப்பாங்கன்னு சொல்ல.
என்ன நானா மாமி, என்ன சொல்றீங்க?
ஒரு டைம் போயிட்டு தான் வா.
ஐயோ, நானும் அங்க போய் பழக்கம் இல்லை மாமி. நீங்களும் வேணா கூட வாங்க.
நானும் வரணும்னு சொல்றியா? ஓகே வீரா, இந்த மாதிரி உங்கள் அப்பா கஷ்டப்படுற நேரத்தில் அவர் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுக்கறது நம்மளுடைய கடமை இல்லையா?
ஷோர் மாமி, கண்டிப்பா.
சரி, அப்போ கிளம்பு.
ம் ஓகே மாமி, போலாம்.
ஏ கனி, நேற்று என்னவோ அந்த பயலுக்கு உனக்கு சண்டையா? என்ன ஆச்சு? நேற்று பொழுதானைக்கு புலம்பிக்கிட்டே இருந்தான். எம்மா கனிக்கு எனக்கு சண்டமா பேசலாமா பேசலாமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். கனியே சொல்லு சொல்லு, கேட்குறாங்கல்ல பிள்ளைய பத்தவா சொல்லு. ஆ சண்டைலாம் ஒன்றும் இல்லைம்மா, அவன் சும்மா பைத்தியம் மட்டும் எதுவும் பேசிக்கிட்டு இருப்பான். ஏய் உண்மையா என்ன நடந்ததுன்னு சொல்லுடி. என்னத்தான் நடந்தது? சும்மா அவன் வண்டியில வா வண்டியில வான்னு சொன்னான். நான் தான் பரவாயில்ல நடந்து வந்துக்கிறேன்னு சொன்னேன், அதனால தான் சண்டை. ஐசு வேற என்னவா சொன்ன? ஐசு என்ன சொல்லுப்ல? இக்க எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியோல? எத்த என்ன சண்டை தெரியுமா மாமாவுக்கும் இவியலுக்கும்? ஐசு இக்கா நான் சொல்லுவத ஐசு புள்ள சொல்லு சாமி, என்ன சண்டை? அதா இந்த ஊருக்குள்ளேயே ஒரு சீனி சிங்காரி இருக்கா பாரு ஒருத்தி, தங்கமாவ அப்படியே என்னையாட்ட பேசுறா பாரு என் செல்லம். யாரு மட்டும் சொல்றா தங்கம்? யாரு சொல்லுவா? உன் மருமவளத்தான். என் மரும இந்த ஐசு உக்காந்துருக்கா, அவளங்காட்டி எனக்கு யார் மருமவ? ஆமா, உன் அண்ணன் புள்ள யாரு உனக்கு மருமவ தானே? எட்டியாய் என்னடியே என்ன நினைச்சுக்கிட்டு பேசுற? அந்த எடுபட்ட சிரிக்கி பித்தம்மாவ எனக்கு மருமவளா? எத்த நீ என்ன அப்படி சீன் போட்டுக்கிட்டு நிக்கிற? ஆனா உன் மாமன் எப்ப பாரு அவ பின்னாடியே தான் சுத்துறான். ஐசே என்ன இது பழக்கம்? எத்த நீ இது எதுவும் கேட்க மாட்டியா? ஃப்ரெண்டு சொல்லிட்டான்னு ஒரே கோவம் வருதா உனக்கு?
இந்தா ஏம்மா, என்ன மீட்டிங் நடக்குது? கலைன்னு என் பேர் ஏதோ அடிபடுது.
வாடா நல்லவனே, உன் பேர் மட்டும் அடிபடல, உன் கதையே எங்க நாறுது. இன்னும் கொஞ்ச நேரம் நீ லேட்டா வந்திருந்த அவ்வளவுதான் பாத்துக்க. ஐசு உன்னைய பத்தி இல்லாத பொல்லாதையும் சொல்லி வைப்பா.
உன் மவ சுத்தமா சரி கிடையாது, பார்த்து வச்சுக்க. என்னடி என்ன சுருட்ட மண்டை, இப்ப பாரு எல்லாருக்கிட்டையும் என்னைய பத்தி போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க.
ஏய் இந்தா அந்த குட்டி ஒருத்தி இருப்பாள, நீ என்ன அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்குறியா?
இந்த குட்டி யாரு பின்னாடி நான் சுத்துறேன்? உன் அண்ணமாவுல சொன்னால இவ? அவளுக்கு இவளுக்கு என்ன பிரச்சனை? எப்ப பாரு எலியும் பூனையாட்டம் முறைச்சிக்கிட்டே நிக்கிறாள்வ. இவ அத்தமாவ, அவ மாமா மாமா, இது ரெண்டும் முறைக்கார புள்ளிவ. அப்புறம் நான் என்ன ரெண்டு பேருக்கிட்டையும் விளையாடதானே முடியும்?
இந்தா என்னடா என்ன நினைச்சிட்டு பேசுற? எவ உனக்கு முறை? இந்த பாரு நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவோம் பாத்துக்க. அந்த நினைப்புல உன் மனசுக்குள்ள இருக்கா? அண்ணனே இல்லன்னு நான் தலைமொழி விட்டு இருக்கேன், அண்ணன் மவள உறவு பிடிச்சிக்கிட்டு நிக்கிற. இல்ல கேளு எத்த, நல்லா கேளு. இந்த பாரு மாமா, என்னைய தான் நீ கல்யாணம் கட்டிக்கணும். நான் சரி போனா போகுதுன்னு அவ பின்னாடி நீ சுத்துறதெல்லாம் கண்டுக்காம இருக்க. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் நல்லாவே இருக்காது, மாமாட்ட சொல்லிடுவேன்.
ஆமாண்டி சுருட்ட குள்ளச்சி, உன்னைய கல்யாணம் கட்டிக்கிறாங்களாம். ஏத்த இவ சரியில்லை ஏத்த.
எத்த பார்த்த உன் பையனை ஐசே அவன் கிடக்குறான். என்னைக்கா இருந்தாலும் நீ தான் இந்த வீட்டோட கொலை விளக்கு குத்து விளக்கு. என் வீட்டுக்கு மருமவன் நீ தாண்டியே.
ஆமாண்டி ஆமா, நீதான் நீதான்.
லே அது இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சரி எதுக்கு அந்த பூமாரி புள்ள கனியை எதை சொல்லுச்சா?
கனியே
ஏய் சத்தியமா இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, எல்லாமே ஐசுதே.
என்ன ஐசே? ஆ அம்மா, ஐஸுக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்?
ஆ என் ஃப்ரெண்டு சொன்னா.
உன் ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டுக்கு எப்படி தெரியும்?
மாமா பூமாரி நீ அப்புறம் அக்கா நீங்களா பேசிட்டு இருக்கல, என் ஃப்ரெண்டு அங்கதான் இருந்தா, அவ தான் எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து சொன்னா. நீ எங்கெங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் ஒரு ஒரு ஃப்ரெண்டு இருக்காவ, நீ யார்கிட்ட பேசுற என்ன பேசுறேன்னு கேட்டு வந்து என்கிட்ட சொல்லுவாவ.
இல்ல ஏத்த, இவ இப்படியெல்லாம் வேலை பாக்குறா? சரியில்லை ஏத்த, சரியில்லை. இவளை இப்பவே கையை காலை கட்டி போடணும், இல்லைன்னா இவ அடங்க மாட்டா.
ஏ தங்கம் நல்ல பிள்ளடி அம்மா நீ, எனக்கு கூட இப்படி ஒரு யோசனை தோணல பத்தியா? இந்தா இனி இந்த பையன் எங்க போறான் எங்க வரான் என்ன பண்றான்னு ஒன்றே கேட்டா போதும் போலயே. மைனி என் மவளை என்ன நினைச்சியே? அதான் மூச்சு விடுற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த பையலை பத்தியே தான் பேசிக்கிட்டு கிடக்கு. பிள்ளை உள்ளுக்குள்ள அம்புட்டு ஆசையை வச்சிருக்கு. நம்மதான் இன்னும் பிள்ளை வளரல வயசு ஆகலன்னு தள்ளி போட்டுக்கிட்டு கிடக்கும். என்னையனா வளர்ந்த பிறகு வயசு வந்த பிறவா கல்யாணம் கட்டி கொடுத்தியே. இந்த காலகாலத்துல அவனுக்கு ஒரு கால் கட்ட போட்டாதானே பிள்ளைக்கு கொஞ்சம் கவலை இல்லாம இருக்கும், அவனுக்கும் ஒரு பொறுப்பு வரும். என் அண்ணன் கிட்ட நீ தான் எடுத்து பேசணும். கனி இருக்கா? கனி இருக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்கு என்னத்த செய்யறது? எம்மா நான் இருந்தா என்னம்மா, இந்தா நீங்க எது செய்யணுமோ அதை செய்யுங்க. நான் கடைசி வரையும் அத்தை கூடயும் மாமா கூடயும் தான் இருப்பேன். ஆமா ஆமா, கடைசி வரையும் எங்க கூடயே தான் இருப்பா, கல்யாணமே பண்ணிக்க மாட்டா. அத்தா இருக்க கூடாதோ? ஆமாடி, எல்லாரும் அப்ப ஊரே சொல்லட்டும். சொந்த மவளுக்கு கல்யாணம் கட்டி வச்சுட்டா இந்த பாரு இந்த பிள்ளைய வீட்டுல வச்சு கிடக்குறேன்னு என்னைய பார்த்து காரு துப்பட்டும். தங்கம் என்ன பேசுற, சொந்த பிள்ளை இந்த பிள்ளை எனக்கிட்ட அடிச்சு பல்ல உடச்சிட பத்துக்கு அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு கிடந்தா.
சரி சரி அது இருக்கட்டும். எத்த முந்தா நேத்து தான் உனக்கும் என் அப்பனுக்கும் சண்டை. இந்த வீட்டு பக்கமே உன்னைய வரக்கூடாதுன்னு சொன்னாரு. எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க? ஏம்மா நம்ம வீட்டுல எதுவும் பேசல?
எப்படி கண்டுபிடிச்ச? ஆவண்டா, மரளி கிழங்கு வித்துச்சு, தகர டப்பாவெல்லாம் எடுத்து போட்டு ஒரு ஒரு கிலோ போல கிழங்கு வாங்கினேன். தங்கத்துக்கு வேணுமா கொடுத்து விட்டுட்டுமான்னு கேட்டேன். அதுதான் வேணாம் மைனி, நீங்களே அவிச்சு மஞ்சப்பொடியை போட்டு தாளிச்சு வைங்க, சாயங்காலம் வாக்கில் வாரம்னு சொன்னுச்சு. அதான் வந்திருக்கு சாப்பிட.
எதுவும் எனக்கு இருக்கா இல்ல எல்லாம் காலியா?
அப்பமே உன்னைய வாடா வாடான்னு கூப்பிட்டேன், நீ தான் சும்மா மாடு மாரி படுத்துக்கிட்டு போமா போமான்னு சொன்ன. எங்களுக்கே பத்தல, நாங்க நாலு பேரு, உன் தங்கச்சி ஒரு ஆளு, உங்க அப்பனுக்கு கொஞ்சோண்டு கொடுத்தோம்.
அப்ப என் ஆச்சி
ஆச்சிக்கும் போச்சு.
என்னையும் என் ஆச்சியும் டீலிங்ல விட்டுட்டீங்க.
நாளைக்கு வந்தா வாங்கி ஆக்கி தரேன் சாமி. இப்படியே நல்லா எருமை மாடு மாதிரி உட்காந்துக்கிட்டு தின்னுட்டு ஒரு சுத்துறானே, பன்னெண்டாவதையும் பாஸ் ஆகல, ஒரு வேலைக்கும் போகல, இந்த மாதிரி இருந்தா என்னதான் ஆவறது? எவ்வளவோ சொல்லிட்டேன், டேய் ஏன் கூடியாத படிச்சு பன்னெண்டாப்பு பாஸ் பண்ணிடா, இந்த வருஷம் காலேஜ் ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்னு கேட்டேன். அதுக்கும் ஊஹூன்னு மண்டி ஆட்டிவிட்டான். மருமையை எதுக்கு படிக்கணும்? நான் வச்சிருக்கிற சொத்து சுகம் எல்லாம் என் மருமையனுக்கு தான். என் மவளை கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆ, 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 ஆமா ஆமா, இவள கல்யாணம் கட்டிக்கிட்டு வேற சந்தோஷமா இருந்து போட்டாலும் இப்பவே இவ தொல்லை தாங்க முடியல.
ஆமா, அப்ப நிஜமா நீ நீ கட்டிக்குவியா? என்ன பேச்சு பேசுற பத்தியா? அத்தை வேற ஒருத்தி இருக்காளேன்னு கொஞ்சம் பயம் இருக்கா பாரு.
நீ அத்தை மாரி நடந்துக்கிட்டா தானே பையன் இருக்கும்.
தங்கா எங்க வா புருஷன்? சண்டை நடந்த பிறகு எதுவும் சொன்னாரா? அந்த ஆளு எதுவும் சொன்னா எனக்கு என்ன, சொல்லாட்டி எனக்கு என்ன? கிழவிதான் உன் அண்ணன் விட்டு பக்கமும் இனி போகக்கூடாது, தலையை வைக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தது.
நல்ல மரியாதைப்பா மாமியாருக்கு. ஏம்மா பார்த்து நீயும் கத்துக்க.
நான் அது கண்ணில் மொளாப்படியே தூக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். இனிய தான் இப்பதான் ஞாபகம் வருதே, என் மட்டும் கேள்வி புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. உன் அண்ணனுக்கு எதை மேலுக்க முடியலையாமே. யாரும் அப்படி சொல்ற? உனக்கு எத்தனை அண்ணன் இருக்காரு? அதுக்கு என்ன செய்வான்? அதுக்கு நம்ம என்ன பண்றது? என்ன மைனி ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிட்டாரா? காலையில நெஞ்சலி வந்துருச்சா? நல்லது பண்ணாதான் நல்லா இருப்பாவ. கூட பிறந்தவளுக்கே துரோகம் பண்ண இப்படித்தான் பாதியில போய் சேரணும். என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்க? இந்த நாளைக்கு நாங்க போறோம், என் கூட வேணா ஒரு எட்டு வா, போயிட்டு வரலாம். என்னது அந்த வீட்டுக்கு நான் வர்றதா? ஐயா யார கூப்பிடுற? தங்கம் செத்தாலும் சேதி விட்டாலும் அந்த வீட்டு வாடியை நான் அடிக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, மீதிக்காது மீதிக்காது.
என்ன மைனி தொப்புள் கொடி உறவு போனா திரும்ப வர போய் பாரு மைனி, இப்படியெல்லாம் வீண் புடிவாதம் முடிச்சுக்கிட்டு நிக்காத. சும்மா இந்த கதையெல்லாம் இங்க பேசாத தங்கம், எனக்கு அப்புறம் கோவம் வந்துடும். மைனி வாங்க வாங்க, வரதும் வந்திருக்கிவ. ஏன் உன் நாத்தனா வானு உள்ள கூப்பிட மாட்டாங்களோ? வானு கூப்பிடுமா? ஐசே கனி கலை உள்ள போங்க. மைனி சேர் எங்க கிடக்கு? சேர்லாம் எதுவும் என் வீட்டுல கிடையாது. இந்த திண்ணையில தான் யாரா இருந்தாலும் உட்காந்து பேசணும். என்ன மைனி நீ இப்போ போய் வீரப்ப காமிச்சுக்கிட்டு நிக்கிற? நான் உள்ள போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன், வாங்கன்னு பேசு. இந்த உட்காருங்க, சூடா டீ போட்டு எடுத்துட்டு வரேன். உங்க வீட்டுக்கு விருந்து சாப்பிடவோ இல்ல உங்களை விருந்து கழைக்கவோ நான் இங்க வரல. என் புருஷன் உசுருக்கு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காரு. என் புருஷன் உசுறு உங்க கையில தான் இருக்கு. என் புருஷனை காப்பாத்தி கொடுங்க. உங்க புருஷனை நான் காப்பாத்தணுமா? இது என்னடா இது கொடுமையா இருக்கு? திருவாரூர் தேரு காவிரி ஆறு.
நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் புருஷன் உண்டுன்னு நான் பாட்டுக்கு ஒரு மூலையில கிடக்கேன். திடுத்துப்புன்னு வந்து என் புருஷனை காப்பாத்தி கொடுனா நான் என்ன வைத்தியனா இல்ல டாக்டரா? ஏதோ நல்ல டாக்டரை பாருங்க. அக்களா பேசுறேன்ற நினைப்பா? சதா எப்ப பாரு தங்கச்சி தங்கச்சின்னு உன்னைய பத்தி தான் பேசுறாரு. அவரை வந்து ஒரு வாரம் பார்த்துட்டு போ. இது சொல்றதுக்காக தான் வந்தேன். இருக்கும்போது அந்த மனுஷன் ஆசையில மண்ணள்ளி போட்டு துரோகம் பண்ணிட்டேன். அவர் சாகும் போதாவது அவர் கடைசி ஆசையை நிறைவேற்றி கொடு. நான் வாரேன். என்ன மைனி கிளம்பிட்டாவா? அப்ப எதுவும் குடிக்கலையா? ஏய், சும்மா இருடி நீ ஒருத்தி. என்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இந்த உள்ள நிக்க வச்சே பேசி அனுப்பியிருக்க. என்ன இதெல்லாம்? ஏன் மைனி, பகையாளியா இருந்தாலும் உள்ள கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுன்னு உன் பழக்கம். பகையாளியா இருந்தாலும் கூப்பிட்டு உட்கார வைக்கலாமடி. இவ துரோகி, நம்பிக்கை துரோகி. இல்லைன்னா நம்பவே கூடாது. இத்தனை வருஷமா இல்லாத தங்கச்சி இன்னைக்கு தான் என் அண்ணனுக்கு பார்க்கணும்னு தோணுதான் தங்கச்சியை. என்னென்ன நடிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு தெரிகிறா பாரு. இவ நடிப்புக்கெல்லாம் நான் ஆளாக மாட்டேன். மைனி, உன் அண்ணன் உசுருக்கு போராடிட்டு இருக்காரு, இப்பப்ப இப்படி பேசுற? சும்மா இரு.